உழவர் கோமாரி நோய் தடுப்பூசி பணிகள் குறித்து தமிழ்நாடு அரசு கால்நடை பராமரிப்பு மற்றும் மருத்துவ பணிகள் துறை இயக்குனர் சு அமிர்தஜோதி அவர்கள் விடுக்கும் செய்தி அன்பார்ந்த கால்நடை விவசாயிகளே கோமாரி நோய் என்பது இரட்டை குழம்பின கால்நடைகளை தாக்கி மாட்டினம் ஆட்டினம் இனங்களில் கொப்புளங்களை ஏற்படுத்தும் நச்சுயிரி தொற்று நோயாகும் இந்நோய் பசுவினத்தை அதிகம் தாக்குகின்றது நோய் பாதிக்கப்பட்ட கால்நடைகளில் அதிக காய்ச்சல் ஏற்படும் அசை போடாது வாயில் உமிழ்நீர் வடிந்து கொண்டிருக்கும் வாயின் உட்புறங்களிலும் நாக்கின் ஓரமும் பல் ஈறுகளிலும் சிறு கொப்புளங்கள் தென்படும் கால்களின் குழம்புகளுக்கிடையிலும் கொப்புளங்கள் உருவாகி பின்னர் புண்களாக மாறிவிடும் கறவை மாடுகளில் மடியிலும் மடிக்காம்புகளிலும் சிறு கொப்பளங்கள் ஏற்படும் பாதிக்கப்பட்ட கால்நடைகளின் பாலினை குடிக்கும் கன்றுகள் இறந்துவிடும் இந்நோயினால் பாதிக்கப்பட்ட கால்நடைகளில் மலட்டுத்தன்மை ஏற்படும் பால் உற்பத்தி குறைந்து விவசாயிகளுக்கு அதிக அளவில் பொருளாதார இழப்பை ஏற்படுத்தும் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு முதல் கோமாரி நோய் தடுப்பூசி பணி தமிழகத்தில் நடைபெற்று வருகிறது இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு முதல் தேசிய கால்நடை நோய் தடுப்பு திட்டத்தின் கீழ் மாநிலத்தின் அனைத்து மாவட்டங்களிலும் கோமாரி நோய் தடுப்பூசி பணி முழு முனைப்புடன் செயல்படுத்தப்பட்டு வருகிறது இதுவரை நான்கு சுற்றுகள் கோமாரி நோய் தடுப்பூசி பணி மேற்கொள்ளப்பட்டுள்ளது அதன் தொடர்ச்சியாக தமிழகத்தில் இந்த வருடம் ஜூன் மாதம் பத்தாம் தேதி முதல் ஜூலை மாதம் பத்தாம் தேதி வரை தேசிய கால்நடை நோய் தடுப்பு திட்டத்தின் கீழ் ஐந்தாவது சுற்று கோமாரி நோய் தடுப்பூசி பணி அனைத்து மாவட்டங்களிலும் மேற்கொள்ளப்பட உள்ளது மாநிலத்தில் தகுதியுள்ள நான்கு மாத வயதிற்கு மேற்பட்ட தொண்ணூறு லட்சம் பசு மற்றும் எருமை மாட்டினங்களுக்கு தடுப்பூசி பணி மேற்கொள்ளப்பட உள்ளது மத்திய அரசின் அறிவுரை அனைத்து மாட்டினங்களுக்கும் காது வில்லைகள் போடப்பட்ட பின்னரே தடுப்பூசி பணி மேற்கொள்ளப்படும் கால்நடை பராமரிப்பு துறையில் பணிபுரியும் கலப்பணி அலுவலர்கள் கிராம சபை கூட்டங்களின் மூலம் செயல் திட்டத்தை விளக்கி கூறுவார்கள் அதன்படி கோமாரி தடுப்பூசி பணி உங்கள் கிராமங்களில் இலவசமாக மேற்கொள்ளப்படும் ஆகவே கால்நடை விவசாய பெருமக்கள் கோமாரி தடுப்பூசியினை உங்கள் மாட்டினங்களுக்கு தவறாது செலுத்தி கொடிய நோயான கோமாரி நோயிலிருந்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்

பாதிப்படையுது இதனால இழப்பும் ஏற்படுது இதை எப்படி சரி செய்யணுங்கிறது மட்டும்தான் தெரிய மாட்டேங்குது இதுதான் உன்னோட பிரச்சனையா இதுக்கு தான் நம்ம ஊரு கால்நடை மருத்துவமனை இருக்கு அங்க போனா அத்தனை விவரங்களையும் ஒன்னு விடாம தெரிஞ்சுக்கலாமே அடா அப்படியா நம்ம ஊர்ல நமக்கான விவரங்களா கேட்கவே ஆச்சரியமா இருக்கே ஆமா கையல் நமக்கு தன வருமானத்தை அழிக்க கூடியது கால்நடைகள் தான் அதுதான் நாம சேர்த்து வைக்கிற சொத்து இப்போ நாம ரெண்டு பேரும் அங்க போய் கால்நடை வளர்ப்பு பத்தின விவரங்களை கேட்டு தெரிஞ்சுட்டு வருவோம் அட இப்பவே வா அங்க போய் விவரத்தை கேட்டு தெரிஞ்சுக்குவோம் சரி புள்ள வா போவோம் அன்பார்ந்த வேளாண் பெருமக்களே இன்றைய நிகழ்ச்சியில் எதிர்பாராத இழப்பினை ஈடு செய்யும் கால்நடை காப்பீடு சென்னை அலமாதி உணவு மற்றும் பால்வள தொழில்நுட்ப கல்லூரி இணை பேராசிரியர் டாக்டர் குமார் கருத்துக்களை கேட்கலாம் இன்னைக்கு நம்ம இந்த கால்நடை காப்பீடு அப்படின்ற தலைப்புல நம்ம சில தகவல்களை தெரிஞ்சுக்கலாம் நார்மலா என்னன்னா கால்நடை பண்ணைகள்ல இருக்கிற மொத்த முதலீட்டுல கால்நடைகள் அதாவது மாடுகள் ஆடுகள் அவங்களோட விலை வந்து கிட்டத்தட்ட எண்பதவீதம் வகிக்குதுங்க இந்த கால்நடைகள் பொறுத்த வரைக்கும் வெள்ளம் புயல் மற்றும் இயற்கை பேரிடர்னு நிகழ்வுகள் சூறாவளியா இருக்கலாம் இருக்கலாம் அந்த மாதிரி அதிகமா நோய் தாக்கம் அதிகமாக நோய் எல்லாம் வரும் இப்போ ரீசெண்டா கூட நம்மளோட இதுல வந்து கோமாரி நோய் தாக்கம் வந்து ஒரே இடத்துல நிறைய மாடுகள் பாதிக்கப்படுற மாதிரி அந்த மாதிரி நிகழ்வுகள் இல்ல விபத்து ஒரு ஆக்சிடென்ட் அந்த மாதிரி பட்சத்தில் மாடுகள்லாம் அடிபடுறதோ இல்ல இல்ல இறந்து போறதுக்கோ வாய்ப்புகள் வந்து இருக்கு இதனால கால்நடை மட்டுமே நம்ம நம்பிட்டு இருக்கிற நம்ம பண்ணையாளர்கள் வந்து அவங்களுக்கு வந்து கால்நடை தான் வாழ்வாதாரமா இருக்கும் போது இந்த கால்நடைகள் இறக்கும் போது அவங்களுக்கு அந்த நஷ்டத்தை வந்து சந்திக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமா இருக்கு அதனால அவங்களுக்கு பண இழப்பு இருக்கு கடன் அதிகமாயிருது கால்நடை மட்டுமே வச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு கால்நடை போயிடுச்சுன்னா வேலை இல்லாத ஒரு சூழ்நிலை வந்து உருவாகுதுங்க சோ இந்த மாதிரி காலகட்டத்துல இதெல்லாம் சமாளிக்கிறதுக்காக கொண்டு வரப்பட்ட திட்டம் தான் கால்நடை காப்பீட்டு திட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க இது வந்து லைஃப் ஸ்டாக் இன்சூரன்ஸ் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவோம் இந்த கால்நடை காப்பீட்டு திட்டம் வந்து எப்ப நம்ம இந்தியாவில் இன்ட்ரோடியூஸ் ஆச்சு அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டுலேருந்தே இந்த கால்நடை காப்பீட்டு திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கு இது வந்து முக்கியமா பத்தாவது ஐந்தாண்டு திட்டம் ஃபைவ் இயர் பிளான்னு சொல்லுவோம் இல்லையா டென்த் ஃபைவ் இயர் பிளான்ல அந்த காலத்தில் ஐம்பது ரூபா மானியம் ஐம்பது ரூபா சப்சிடியோட கொண்டு வரப்பட்ட திட்டம் இந்த திட்டத்தை வந்து கால்நடை காப்பீட்டு காப்பீட்டுறுதி திட்டம் ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு அப்படின்ற பட்சத்துல ஆரம்பிச்சாங்க அந்த திட்டம் இப்போ வந்து நம்ம கால்நடைகள் சம்பந்தமான துறையான தமிழ்நாடு கால்நடை அபிவிருத்தி முகமை லைஃப் ஸ்டாக் டெவலப்மெண்ட் ஏஜென்சி தமிழ்நாடு லைஃப் ஸ்டாக் டெவலப்மெண்ட் ஏஜென்சி அந்த முகமை மூலமா தமிழ்நாடு கால்நடை பராமரிப்பு துறை மற்றும் கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் சங்கம் அதாவது நம்மளோட தமிழ்நாட்டில் இருக்கிற கால்நடை பராமரிப்பு துறை மற்றும் கூட்டுறவு உற்பத்தியா பால் உற்பத்தியாளர் சங்கம் அதாவது ஆவின் ஸோ இந்த ரெண்டு இன்ஸ்டிடியூஷன் மூலியமாக இந்த ரெண்டு நிறுவனங்கள் மூலியமாக நம்ம வந்து கால்நடை பண்ணையாளர்களுக்கு இந்த திட்டம் வந்து செயல்படுத்திட்டு இருக்காங்க இந்த திட்டத்தில் என்ன நன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கால்நடைகளுக்கு கட்ட வேண்டிய அந்த இன்சூரன்ஸ் எடுக்கும் போது கட்ட வேண்டிய பிரீமியம் தொகையில் ஐம்பது சதவீதம் வந்து அரசு கொடுத்துரும் மிச்சம் ஐம்பது சதவீதம் வந்து ஃபார்மர்ஸ் கொடுத்தா போதும் ஸோ அந்த மாதிரி திட்டம் தான் இப்போ கால்நடைகளுக்கு காப்பீட்டு உறுதி திட்டமாக நடைமுறைப்பட்டு வந்துட்டு இருக்கு இதுல வந்து கால்நடை காப்பீட்டு யாரெல்லாம் இதெல்லாம் பண்றாங்க நம்ம யார்கிட்ட போய் கால்நடைக்கு இன்சூரன்ஸ் பண்ணணும்னு கேட்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா பொதுத்துறை காப்பீட்டு நிறுவனங்கள் அப்படின்னு இருக்கு அதாவது பப்ளிக் செக்டர் இன்சூரன்ஸ் கம்பெனி அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவோம் அது முக்கியமான நாலு நிறுவனங்கள் இருக்கு அந்த திட்டங்கள் காப்பீட்டு நிறுவனங்கள் வாயிலா இந்த திட்டத்தை நம்ம பயன்பெறலாம் இந்த கால்நடை காப்பீடு செய்ய வேண்டிய முறைகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா பொதுவா கன்றுக்குட்டி கிடேரி கன்று கறவை மாடு எருது பொதிகாலை எருமை ஒட்டகம் குதிரை கழுதை செம்மறியாடு வெள்ளாடு பன்றி முயல் போன்ற எல்லா விதமான கால்நடைகளுக்கும் முட்டைக்கோழி இறைச்சிக்கோழி போன்ற கோழிகளுக்கும் இதை தவிர நாய் போன்ற செல்லப்பிராணிகளுக்கும் நம்ம வந்து காப்பீடு செய்யலாம் காப்பீடுனா என்ன அப்படின்னு பாத்தோம்னா நம்மளோட கால்நடைகளோட மதிப்புன்னு ஒன்று இருக்கு இல்லையா விலைன்னு ஒன்று இருக்கு இல்லையா அந்த விலைக்கு காப்பீடு செய்கிறோன்ற அளவுக்கு ஒரு பிரீமியம் தொகை வந்து கட்டணும் நம்ம நிறுவனங்களில் கட்டணும் அந்த பிரீமியம் வந்து நம்ம யார் பேர்ல எடுக்கிறோமோ அவங்க பேர் வந்து ரிஜிஸ்டர் ஆயிடும் வருங்காலத்தில் அந்த காப்பீடு செஞ்சதுக்கு அப்புறமா கால்நடைகளுக்கு ஏதாவது ஒரு விபத்தோ இல்ல இழப்போ ஏதாவது ஒரு சூழ்நிலையில இறந்து போயிடுச்சுன்னா நமக்கு வந்து நம்ம பிரீமியம் செஞ்சு அளவுக்கு வந்து அந்த தொகை வந்து பண்ணையாளர்களுக்கு கொடுத்துருவாங்க இது எதுக்காக கொடுக்குறாங்கன்னா அவங்க அதை தொழில வந்து விடாம இருக்கவும் அவங்களுக்கு நஷ்டத்தை வந்து ஈடுகட்டவும் இந்த தொகையை வந்து கொடுப்பாங்க ஸோ இந்த கால்நடைகளுக்கு வந்து ரெண்டு விதமான காப்பீடு பண்ணலாம் ஒன்று ஆயில் காப்பீடு லைஃப் இன்சூரன்ஸ் பண்ணலாம் இல்லாட்டினா நிரந்தர ஊனம் இல்ல உற்பத்தி இல்ல அதுங்களுக்கும் நம்ம காப்பீடு பண்ணலாம் அதாவது பர்மனன்ட் டோட்டல் டிசபிலிட்டி இன்சூரன்ஸ் ஃபார் பர்மனன்ட் டோட்டல் டிசபிலிட்டி அதுக்கும் வந்து நம்ம காப்பீடு செய்யலாம் இப்போ காப்பீடு செய்யறதுக்கு என்னென்ன முறை வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத பார்க்கலாம் முதல்ல கால்நடை காப்பீடு வந்து ரெண்டு வகையில் பண்ணலாம் ஒரு வருஷத்துக்கு காப்பீடு பண்ணலாம் இல்லை மூணு வருஷத்துக்கு காப்பீடு பண்ணலாம் இது வந்து காப்பீட்டு நிறுவனங்கள் வந்து நிறைய திட்டங்கள் வச்சிருப்பாங்க அதில் நமக்கு எந்த திட்டம் வந்து சூட்டபிளாக இருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்றத பண்ணையாளர் வந்து முடிவு செஞ்சு அந்த திட்டத்தில் அவங்க வந்து பயன்பெறலாம் முத முதல்ல நம்ம காப்பீடு பண்ணணும்னு விரும்பணும்னா முதல்ல அந்த காப்பீட்டு நிறுவனத்தில் போய் நம்ம விண்ணப்பம் வாங்கணும் அப்ளிகேஷன் வாங்கணும் அப்ளிகேஷன்ல இருக்கிற படிவத்தை வந்து நம்ம பூர்த்தி செய்யணும் அதுல கேட்கிற இன்ஃபர்மேஷன்லாம் நம்ம பூர்த்தி செய்யணும் அப்புறம் நம்ம எந்த கால்நடைகளுக்கு காப்பீடு செய்யறோமோ அந்த கால்நடையோட ஐடென்டிஃபிகேஷன் மார்க்ஸ் அதாவது அடையாளங்களை குறிப்பிட்டு அதுல எழுதணும் ஏன்னா நம்ம எந்த கால்நடைக்கு காப்பீடு பண்றோமோ அந்த கால்நடைக்குரிய அப்ளிகேஷன்ல அந்த பர்டிகுலர்ஸ் மட்டும் தான் நம்ம ஃபில் பண்ணணும் அடையாளம்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கால்நடையோட இனம் அதோட ப்ரீட் என்ன என்ன கலர் என்ன நிறத்துல இருக்கு சுளி வேர்ல்ஸ் சொல்லுவோம் சுளி வயது அதோட வயது என்ன இருக்கு அதோட தோளோட கலர் என்ன இருக்கு தோளோட தன்மை எப்படி இருக்கு கன்று ஈற்று எத்தனை கண்ணு போட்டிருக்கு மாடா இருந்தா எத்தனை ஈத்து போட்டிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க அதோட தோராயமான வில மதிப்பு எவ்வளோ அப்படின்றதெல்லாம் நம்ம அந்த அப்ளிகேஷன்ல குறிப்பிட்டு சொல்லணும் அப்புறம் ரொம்ப முக்கியமா காப்பீடு பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியமா நம்ம காதணி அப்படின்னு சொல்லுவோம் டேக் அப்படின்னு இது என்னன்னா நம்ம எந்த அனிமலுக்கு எந்த கால்நடைகளுக்கு காப்பீடு பண்றோமோ அந்த அனிமல் அந்த கால்நடையில் காதல வந்து அந்த காதனிய பொருத்துவாங்க அந்த காதனியில வந்து நம்பர் இருக்கும் இது வந்து நம்ம அந்த காதனி அந்த நம்பர் உள்ள கால்நடைகளுக்கு காப்பீடு பண்றோம் அப்படின்றதுக்கு அடையாளமா நம்ம இந்த காதனிய பொருத்துவோம் இந்த காதனி வந்து பாரம்பரியமா இருக்கிற காதனியாவும் இருக்கலாம் இல்ல இப்போ ரீசண்டா நம்ம வந்து மைக்ரோ சிப் அப்படின்ற ஒரு சின்ன சிப்பாவும் நம்ம கால்நடையோட காதல நம்ம பொருத்திடலாம் சோ இந்த காதனிக்கு இந்த டேகுக்கான விலைய வந்து கால்நடை காப்பீட்டு நிறுவனமே வந்து ஏத்து

அந்த கால்நடை பிரீமியம் செலுத்தணும் அவங்க வந்து ஒவ்வொரு கால்நடைகளுக்கும் ஒவ்வொரு சதவீதம் அந்த மதிப்புல இருந்து ஒரு குறிப்பிட்ட அளவு சதவீதம் வந்து பிரீமியமா கட்ட சொல்லுவாங்க அது கட்டினா நம்ம அந்த கால்நடைக்கு காப்பீடு பண்ணிட்டோம் அதுக்கு காப்பீட்டு நம்பரும் ஒண்ணு நமக்கு கொடுப்பாங்க காப்பீட்டு எண்ணும் கொடுப்பாங்க ஃபர்தரா நம்ம அந்த சம்பந்தமா காப்பீட்டு சம்பந்தமா நம்ம ஏற்படக்கூடிய சந்தேகங்களோ இல்ல காப்பீடு க்ளைம் வாங்கறதுக்கோ நம்ம வந்து இந்த நம்பரை தான் அதிகமாக உபயோகிப்போம் அந்த நம்பர் சொன்னாலே நம்மளை பத்தின எல்லா விதமான டீடைல்ஸும் அவங்களுக்கு தெரிஞ்சிடும் சோ அந்த காப்பீட்டு எண் வந்து ரொம்ப முக்கியமாக நம்ம நோட் பண்ணி வச்சிக்கணும் இப்போ காப்பீடுக்கு செய்யறதுக்கு கட்ட வேண்டிய ப்ரீமியம் தொகை எவ்வளவு எவ்வளவு ஃபிக்ஸ் பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ப்ரீமியம் தொகை வந்து ஒவ்வொரு காப்பீட்டு நிறுவனங்களும் அவங்களுக்கு நிறுவனங்களுக்கு ஏற்ற மாதிரி இது வந்து மாறுபடும் அதே மாதிரி இந்த காப்பீட்டு பிரீமியம் தொகை வந்து நம்ம எவ்வளவு கால அளவுக்கு காப்பீடு பண்றோம் ஒரு வருஷத்துக்குன்னா அதுக்கு ஒரு டைப்பா இருக்கும் மூணு வருஷத்துக்குனா அதுக்கு வேற மாதிரி இருக்கும் என்ன கால்நடை வகைகள் மாடுக்கு ஒரு மாதிரி இருக்கும் ஆடுக்கு ஒரு மாதிரி இருக்கும் குதிரை பன்றி இது மாதிரி கால்நடை வகைகளுக்கு ஏத்த மாதிரி மாறுபடும் தோராயமா நம்ம ஜென்ரலா கறவை மாடுகளை பொறுத்த வரைக்கும் தோராயமா நாலுல இருந்து அஞ்சு சதவீதம் வந்து அதோட மதிப்பில் நம்ம பிரீமியம் தொகையா கட்டணும் இப்போ வந்து ஒரு இருபதாயிரம் ரூபாய் ஒரு மாட்டோட மதிப்பு அப்படின்னா அதுல அஞ்சு சதவீதம் காப்பீட்டு பிரீமியம் கட்டணும் அப்படின்னா இருபதாயிரத்துக்கு அஞ்சு சதவீதம் ஆயிரம் ரூபாய் ஒரு வருஷத்துக்கு நம்ம கட்டணும் சோ ஆயிரம் ரூபாய் கட்டும்போது அந்த இருபதாயிரத்து ரூபாய்க்கு அந்த மாட்டுக்கு நம்ம காப்பீடு பண்ணிட்டோம் அப்படின்னு அர்த்தமாகுது ஏதாவது ஒரு நிகழ்வா அந்த கால்நடை இறக்க நேரிட்டுச்சுனா அந்த மாடு இறந்து போச்சுன்னா வெட்டனரி டாக்டர் வந்து பார்த்துட்டு அது சரியா இருக்கிற பட்சத்துல நமக்கு இருபதாயிரம் ரூபா இழப்பீடா நம்ம அந்த பண்ணையாளருக்கு திருப்பி கொடுத்துருவாங்க அதுதான் இந்த காப்பீட்டோட முக்கியமான பயனா நம்ம சொல்லலாம் ே போகின்ற பசுவகே வெண்மை புரட்சிதனைத் தோத்துவிக்கும் போப்படை மனிதருக்கு பணிபுரியும் ஏமாடுகள் நான் முன்னேற்றத்தின் அடிப்படை மாடு ஆடு கண்டுகுட்டி இதுக்கெல்லாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலுல இருந்து அஞ்சு சதவீதம் தொகை வச்சிருக்காங்க பன்றிகள் பொறுத்த வரைக்கும் ஐந்து சதவீதம் இருக்கு யானைக்கு கோயில் யானைக்கெல்லாம் கூட நம்ம காப்பீடு செய்யலாம் அதுக்கெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு சதவீதம் பிரீமியம் தொகை கட்டணும் முயல் பொறுத்த வரைக்கும் ஏழு சதவீதம் பிரீமியம் தொகை கட்டணும் ஏன்னா முயலோட மதிப்பு வந்து ரொம்ப குறைவா இருக்கிறதுனால ஏழு சதவீதம் நம்ம முயல்களுக்கு காப்பீட்டு தொகையா கட்டணுங்க கோழிகளுக்கு கூட நம்ம காப்பீடு செய்யலாம் அதுக்கெல்லாம் ஒரு அஞ்சு சதவீத வாக்கு பாக்ல காப்பீடு பிரீமியம் நம்ம கட்டணும் சோ இது வந்து ஜென்ரலா நான் தனியா காப்பீடு பண்ணணும் அப்படின்னு நினைச்சேன்னா நான் டைரக்டா போய் காப்பீட்டு நிறுவனம் இன்சூரன்ஸ் கம்பெனியில போய் நான் என் கால்நடைகளுக்கு காப்பீடு பண்ணணும் சொல்லி நான் டைரக்டா பண்ண இந்த அஞ்சு சதவீதம் வாக்குல நமக்கு பிரீமியம் வரும் இதே இது நம்ம அரசு திட்டத்தின் மூலியமா நம்ம காப்பீடு பண்ணணும் கவர்மெண்ட் ஸ்கீம் மூலியமா பண்ணணும் இன்சூரன்ஸ் ஸ்கீம் மூலியமா பண்ணணும்னா நம்ம கட்ட வேண்டிய பிரீமியம் தொகையில ஐம்பது சதவீதம் வந்து அரசு கொடுத்துருங்க மிச்சம் ஐம்பது சதவீதம் கட்டுனா போதும் அதாவது பாதிக்கு பாதி பிரீமியம்ல பாதி பாதி தொகை வந்து கவர்மெண்ட் கொடுத்துரும் பாதி தொகை நான் கட்டினா போதும் ஸோ அது வந்து ரொம்ப நல்ல திட்டம் என்னன்னா எதுக்காக காப்பீடு வந்து ரொம்ப முக்கியமாக நல்லது அப்படின்னு சொல்கிறோன்னு பார்த்தோம்னா நம்மளோட ரிஸ்க்கை வந்து குறைக்கிறோம் எல்லாமே வந்து நார்மலாகவே போயிட்டு இருக்காது எதிர்காலத்தில் எந்த சூழ்நிலையிலையும் எப்படி வேணாலும் நடக்கும் அந்த ரிஸ்க்கை வந்து மினிமைஸ் பண்ணுறதுக்காக அந்த ரிஸ்க்கை குறைக்கிறதுக்காக கால்நடை பண்ணையாளர்கள் கண்டிப்பாக காப்பீடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம் சரிங்க இப்போ நான் வந்து அப்ளிகேஷன் போட்டுட்டேன் அதுக்கான சர்டிஃபிகேட் வாங்கிட்டேன் அப்ளிகேஷன் கொடுத்தோன்னே எனக்கு இன்சூரன்ஸ் போட்டுட்டாங்க ப்ரீமியம் தொகையும் கட்டிட்டேன் இப்போ எனக்கு என்னோட மாட்டுக்கு வந்து இன்சூரன்ஸ் பண்ணி என்னோட மாடு டேக் பொறுத்து என் வீட்டில் இருக்கு ஏதோ ஒரு எதிர்காலத்தில் ஒரு சூழ்நிலையில என் மாடு வந்து ஆக்சிடென்ட்லையோ இல்லை ஏதோ ஒரு இயற்கை சீற்றமான புயல் வெள்ளம் அதில் அடிபட்டோ இல்லை தண்ணியில் முழுகியோ ஏதோ இறக்க நேர்ந்துச்சுன்னா அப்போ நான் என்ன பண்றது நான் எப்படி என்னோட இன்சூரன்ஸ் கம்பெனியிட்ட நான் இந்த தொகையை இழப்பீட்டு தொகையை வாங்குறது அப்படின்ற பட்சத்தை அது எப்படி பண்ணலாம் அப்படின்றத இப்போ பார்க்கலாங்க முதல்ல இந்த மாதிரி ஒரு காலகட்டம் வந்த சூழ்நிலையில நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா தகவல் தெரிவிக்கணும் இன்ஃபர்மேஷன் இன்டிமேஷன் சொல்லுவோம் இந்த மாதிரி நான் காப்பீடு செஞ்ச என்னோட மாடு இறந்துருச்சு அப்படின்ற பண்ண நிறுவனத்தில் தெரிவிக்கணும் இமெயில் மூலியமாவோ நான் அந்த நிறுவனத்துக்கு இந்த தகவலை தெரிவிக்கணும் இது தெரிவிச்ச உடனே அந்த இன்சூரன்ஸ் கம்பெனியில இருந்து ஒரு அதிகாரி வந்து இது உறுதியாக உண்மை யா அப்படின்றத வந்து தெளிவுபடுத்திப்பார் சரி இவரோட மாடு உண்மையில இறந்து போயிருக்கு இல்ல ஆடு இறந்து போயிருக்கு அப்படின்றத தெளிவுபடுத்திப்பாரு தெளிவுபடுத்திட்டு அவர் ஒரு வெட்டரி டாக்டருக்கு சஜஸ்ட் பண்ணுவார் அந்த வெட்டரி டாக்டரை வந்து நேர்ல வந்து அந்த மாடு இறந்த மாட்டுக்கு பிரேத பரிசோதனை செய்வாங்க அதாவது போஸ்ட்மார்ட்டம் செய்வாங்க எந்த காரணத்துக்காக இந்த மாடோ இல்ல ஆடோ இல்ல கால்நடை இறந்திருக்கு அப்படின்றத அவர் வந்து அசஸ் பண்ணுவார் இந்த காரணத்துக்காக இந்த மாடு இறந்துச்சு அப்படின்றதுக்கு அவர் குறிப்பிட்டு ஒரு சர்டிபிகேட் கொடுப்பார் அதுதான் வந்து போஸ்ட்மார்ட்டம் சர்டிபிகேட் ஒரு இழப்பீடு அதுக்கப்புறம் வெட்டினரி போஸ்ட்மார்ட்டம் சர்டிபிகேட் வாங்கணும் போஸ்ட்மார்ட்டம் சர்டிபிகேட் வாங்கினதுக்கு அப்புறமா நான் இந்த கால்நடைக்கு இழப்பீடு பெறதுக்கான ஒரு அப்ளிகேஷன் இருக்கு அது வந்து கிளைம் ஃபார்ம் அப்படின்னு சொல்லுவோம் அந்த இழப்பீடு அப்ளிகேஷனை வாங்கிட்டு அதுக்கப்புறம் அதை பில்லப் பண்ணிட்டு கால்நடை ஆல்ரெடி முன்னாடி adinssullivnoleat காதணி அந்த இறந்த மாட்டிலிருந்து எடுக்கப்பட்ட அந்த காதணி அதுல வந்து ஒரு குறிப்பிட்ட அடையாள நம்பர் இருக்கும் அந்த நம்பர் முக்கியமா அவங்க பார்ப்பாங்க பார்ப்பாங்க நம்ம இன்சூரன்ஸ் பண்ண மாடு தான் தான் இறந்திருக்கா அவங்க இந்த வந்து அந்த மாடுதான் இதோட சேர்த்து அந்த போஸ்ட்மார்ட்டம் சர்டிபிகேட் இது எல்லாமே எடுத்து ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்திலிருந்து நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்குள்ளார நம்ம அந்த இன்சூரன்ஸ் கம்பெனி நம்ம காப்பீடு செஞ்ச அந்த நிறுவனத்துல கொண்டு போய் இந்த கொடுத்து வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமா பார்க்கணும் இப்ப நான் காப்பீடு பண்ணி என்னோட கால்நடைகள் இருக்கு இடத்துல டேக் விழுந்துச்சு மாடு ஒன்னோட ஒன்று சண்டை போடும் போது அந்த காதணி மிஸ் ஆயிடுச்சு அப்படின்ற பட்சத்தில் நம்ம அப்படியே சாதாரணமா இதை வந்து விட்டுறக்கூடாது ஏன்னா இந்த காதணி இல்லைன்னா நம்ம இழப்பீடு வாங்குறது வந்து ரொம்ப கஷ்டம் அதனால ஏதோ ஒரு காரணத்துக்காக அந்த டேக் மிஸ் ஆயிடுச்சுன்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இமீடியட்டாக நம்ம ஆல்ரெடி காப்பீடு செஞ்ச நிறுவனத்தில் போய் தகவல் தெரிவித்து ஒரு புது டேக் புது நம்பரை வாங்கி மறுபடியும் அந்த அந்த வெட்டினரி டாக்டர் மூலமா அந்த மாட்டோட இல்ல ஆட்டோட காதல பொருத்தி அந்த இன்ஃபர்மேஷனை நம்ம இவங்களுக்கு சொல்லணும் அந்த காப்பீட்டு நிறுவனத்துக்கு சொல்லணும் சரிங்க நான் இப்போ ஒரு மாட்டுக்கு இன்சூரன்ஸ் பண்ணி வச்சிருக்கேன் ஏதோ ஒரு காரணத்துக்காக நான் வந்து மாட்டை வித்துறேன் இல்ல நான் யார்ட்டோ ஒரு மாடு வாங்குறேன் அது ஆல்ரெடி காப்பீடு செஞ்ச மாடா இருக்குது டேக் இருக்குது அப்படின்னா நான் வந்து இன்னொருத்தர்கிட்ட போய் நான் அந்த இழப்பீடை வந்து அவங்க மூலியமா நான் வாங்கணும் அப்படின்றது வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம் அதனால என்ன பண்ணணும்னா மாடு வித்ததுக்கு அப்புறமா நான் வந்து என்னோட இன்சூரன்ஸ் அந்த கிளைம் வந்து டிரான்ஸ்பர் பண்ணிக்கலாம் மாத்திக்கலாம் அது வந்து இன்னார் வந்து இவருக்கு மாட்டை வித்துட்டாரு இவர் வந்து ஆல்ரெடி இந்த மாட்டுக்கோ இல்ல ஆட்டுக்கோ வந்து இன்சூரன்ஸ் பண்ணி வச்சிருக்காரு இதை வந்து இவர் வித்துட்டாரு சோ இவரோட இன்சூரன்ஸ் பாலிசி இவர் பேர்ல மாத்திக்கணும் அப்படின்ற ஒரு விண்ணப்பத்தை கொடுத்தோம்னா இன்சூரன்ஸ் கம்பெனி ஆல்ரெடி அவங்க அழகா மாத்தி கொடுத்துருவாங்க சோ இது மூலியமா நம்ம இழப்பீடு வாங்குறது வந்து நமக்கு ரொம்ப சுலபமா இருக்கும் ஸோ இதெல்லாம் வந்து நம்ம இழப்பீடு எப்படி வந்து கால்நடைகள் காப்பீட்டில் பெறலாம் அப்படின்றத பற்றி இப்போ பார்த்தோம் இப்போ ரொம்ப முக்கியமாக கால்நடை காப்பீட்டில் செய்யக்கூடாதது என்ன அப்படின்றது பார்க்கலாங்க அதாவது தடுப்பூசி போட்டு தடுக்கக்கூடிய நோய்களுக்கான தாக்கத்துக்கு காப்பீடு கண்டிப்பாக கொடுக்க மாட்டாங்க அதனால நம்ம தடுப்பூசி போட்டு தடுக்கக்கூடிய நோய்களுக்கு வந்து காப்பீடு கிடைக்காதனால கண்டிப்பாக நம்ம தடுப்பூசி போடணும் ஸோ நம்ம கால்நடை மருத்துவத்துறையால் ஹாஸ்பிட்டல்ல எல்லாம் போடுற போடுறாங்களே தடுப்பூசி எப்ப எல்லாம் போடுறாங்களோ முக்கியமா கோமாரி நோய் இந்த மாதிரி தடுப்பூசி போடக்கூடிய நோய்களுக்கெல்லாம் நம்ம வந்து கண்டிப்பா தவறாம தடுப்பூசி போட்டுரும் சோ அது வந்து ரொம்ப முக்கியம் இது தவிர வேணும்னே வந்து நான் என் கால்நடையை வந்து காயப்படுத்துறது பொறுப்பு இல்லாம இருக்கிறது அஜாக்கிரதையா இருக்கிறது இறைச்சிக்காக கால்நடைகளை வெட்டுறது அப்புறம் போர்க்காலத்துல கால்நடைகள் இழப்பு எல்லாம் இல்லையா அதுல சோ இந்த சூழ்நிலை அணு ஆலை விபத்து இந்த சூழ்நிலை திருடு போறது ரகசியமா விற்கிறது ஒரு முறையற்ற போக்குவரத்து சோ அஜாக்கிரதையா கண்ணாமண்ணானு கால்நடைகளை ஏத்திட்டு போய் அதனால இழப்பு வர்றது முறையற்ற சிகிச்சை தவறான சிகிச்சை கொடுக்கறது நானே ஒரு டாக்டராக நினைச்சுக்கிட்டு நானே ஊசி போட்டு அதனால கால்நடைகள் வந்து இறக்கிறது காப்பீடு செய்யறதுக்கு முன்னாடியே அந்த மாட்டுக்கு நோய்கள்லாம் ஏதாவது இருந்து அதனால இழப்பு வர்றது காப்பீடு செஞ்ச கால்நடைகளில் டேக் இல்லாம இருக்கிறது சோ இந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் வந்து சூழ்நிலைகளில் வந்து காப்பீடுக்கு இழப்பீடு தரமாட்டாங்க சோ அதனால இந்த சூழ்நிலை இல்லாம இருக்கிறது தான் நல்லது ஸோ இந்த சூழ்நிலையில் காப்பீடு கிடைக்காத அது நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும் முக்கியமாக தெரிஞ்சுக்கணும் இத்தனை காப்பீடுகள் வந்து கால்நடை பண்ணையாளர்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப உபயோகமாக இருக்கும் ஸோ என்னதான் நம்ம வந்து கால்நடை வளர்த்து நல்லபடியாக பண்ணிட்டு இருக்கும் போது நார்மலாக போயிட்டு எல்லாம் நல்லா இருக்குங்க ஆனால் அது ஏதாவது ஒரு அசாதாரணமான சூழ்நிலை வந்து கால்நடைகள் இழப்பு வரும்போது அந்த கால்நடை இழப்பை வந்து எதிர்கொள்ளக்கூடிய மன தைரியமும் வேணும் அதுக்கான பணமும் வேணும் அந்த நிதியை வந்து ஈடுகட்டுறதுக்காக கொண்டு வரப்பட்ட ஒரு நல்ல திட்டம் தான் இந்த கால்நடை காப்பீட்டு திட்டம் ஸோ இத்தனை நல்ல பயனுள்ள திட்டத்தை வந்து நம்ம கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கணும் ஏன்னா இப்படி யூஸ் பண்ணும்போது நம்ம ரிஸ்க் மினிமைஸ் ஆகுது இதுக்கு கட்ட வேண்டிய ப்ரீமியம் வந்து ரொம்ப பெரிய தொகையெல்லாம் இல்லை ஸோ அது வந்து மொத்த அதோட மதிப்பில் வந்து அஞ்சு ஒரு நாலுலேருந்து அஞ்சு சதவீதம் தான் அதுலேயும் வந்து நம்ம அரசு திட்டத்தை மூலியமா போகும்போது ஒரு ரெண்டுலேருந்து மூணு சதவீதம் தான் ஸோ நம்ம எவ்வளவோ செலவு பண்ணுறோம் அந்த செலவில் ஒரு சின்ன தொகையாக இதுக்காக செலவு பண்ணும்போது நம்மளோட நஷ்டத்தை வந்து தவிர்க்கலாம் வந்து தவிர்க்கலாம் எல்லாருக்கும் என்னோட வேண்டுகோள் வந்து செய்வோம் நம்ம பண்ணைகளில் எதிர்பாராம ஏற்படக்கூடிய இழப்பை வந்து தடுக்கலாம் இதுவரை எதிர்பாராத இழப்பினை ஈடு செய்யும் கால்நடை காப்பீடு சென்னை அலமாதி உணவு மற்றும் பால்வள தொழில்நுட்ப கல்லூரி இணை பேராசிரியர் டாக்டர் க செந்தில்குமார் அவர்களின் கருத்துக்களை கேட்டீர்கள் இனி தொடர்வது வேளாண் செய்திகள் உயிர் வேலி உயிர்காக்கும் வேலி வேளாண் காடுகள் என்பது வேளாண் பயிர்களுடன் மரப்பயிர்களையும் சேர்த்து பயிர் செய்வதாகும் இந்த முறை பழங்காலம் முதல் நம் முன்னோர்களால் கடைபிடிக்கப்பட்டு வருகின்றது வேளாண் காடுகளில் மிக முக்கியமான ஒன்று உயிர்வேலி மேலும் பண்டைய காலங்களில் வயல் மற்றும் தோட்டங்களில் பயிரிடப்படும் பயிர்களை கால்நடைகள் மற்றும் இதர விலங்குகளிடமிருந்து பாதுகாக்க உயிர்வேலி அமைக்கப்பட்டது உயிர்வேலி என்பது மரம் அல்லது செடிகள் மூலம் வேலி அமைத்து நிலத்தில் உள்ள பயிர்களை பாதுகாப்பாக வைத்திருக்க உதவும் வேலியாகும் உயிர்வேலியின் பயன்பாடு பயிர்களை பாதுகாப்பது மட்டுமல்லாமல் விறகாகவும் தீவனமாகவும் பசுந்தாள் உரமாகவும் மருந்தாகவும் சிறிய தடி மரமாகவும் வேலி குச்சியாகவும் ஆடு மாடுகளுக்கு நிழலாகவும் காற்று தடுப்பானாகவும் பயன்படுத்தப்படுவதால் உயிர்வேலியானது உயிரின பன்மயத்தை காப்பதில் மிக முக்கிய பங்கு வகிக்கின்றது உயிர்வேலியின் பண்புகள் உயிர்வேலிக்கு உகந்த தாவரம் அடர்ந்து வளரக்கூடிய தாவரமாக இருக்க வேண்டும் உயிர்வேலிக்கு பயிரிடப்படும் மரங்கள் காற்று தடுப்பானாக செயல்பட வேண்டும் உயிர்வேலியானது பூச்சிகள் மற்றும் நோய்களை தாங்கி வளரக்கூடியதாக இருக்க வேண்டும் உயிர்வேலிக்கு உகந்த மரங்கள் பல தரப்பட்ட பயன்கள் கொடுக்க வல்லதாக இருக்க வேண்டும் உதாரணமாக தீவனம் விறகு மூலிகை தடிமரம் மற்றும் பல உயிர்வேலியானது தேனீக்கள் மற்றும் நன்மை தரும் பூச்சிகள் தங்குவதற்கு உகந்ததாக இருக்க வேண்டும் உயிர்வேலிக்கு உகந்த மரங்கள் உயிர்வேலிக்கு பல தரப்பட்ட செடிகள் அல்லது மரங்கள் பயன்படுத்தப்படுகிறது மேலும் உயிர்வேலிக்கு உகந்த மரங்கள் பல தரப்பட்ட பயன்களும் அளிக்கிறது அவைகளில் சில கிளைரிசைடியா கிளைரிசைடியா என்பது நைட்ரஜன் சத்தை அதிக அளவில் கொடுக்கக்கூடிய தாவரமாகும் மேலும் இதன் நிலைகள் மாட்டுத் தீவனமாகவும் கட்டைகள் அதிகம் எரியக்கூடிய திறன் கொண்டதால் உயிர் எரிசக்தி தொழிற்சாலைகளுக்கு பயன்படுகிறது சவுண்டல் சவுண்டல் மாட்டு தீவனமாக பயன்படுகிறது மேலும் கட்டைகள் உயிர் எரிசக்தி தொழிற்சாலைகளிலும் தடிமர தொழிற்சாலைகளிலும் பயன்படுகிறது காட்டாமணக்கு காட்டாமணக்கு உயிர்வேலியாக பயன்படுத்தப்படுகிறது மேலும் இதன் விதைகள் உயிர் எரிபொருள் தயாரிக்க பயன்படுகிறது கிழுவை மிக முக்கியமான ஒரு முள்ளில்லாத உயிர்வேலி தாவரமாகும் கிழுவை இலை தீவனமாக கால்நடைகளுக்கு பயன்படும் மிக வேகமாக வளரக்கூடிய தாவரமாகும் இது மூங்கில் மற்றும் முள்ளில்லாத மூங்கில் வேலியாக பயன்படுகிறது மூங்கில் ஒரு பலதரப்பட்ட பயனுடைய மரமாகும் மூங்கில் தூணாகவும் காகிதம் செய்யவும் மற்றும் அதன் இலைகள் தீவனமாகவும் பயன்படுகிறது மேலும் கொடுக்காப்புளி சவுக்கு கல்யாண முருங்கை காற்றாலை கள்ளி செடிகள் வேம்பு பதிமுகம் ஆமணக்கு போன்ற மரங்கள் மற்றும் செடிகள் உயர்வேலியாக பயன்படுத்தப்பட்டு வருகின்றன உயர்வேலியின் பலதரப்பட்ட பயன்கள் உயிர்வேலியானது மண் மேலாண்மையில் முக்கிய பங்கு வகிக்கிறது மேலும் மண் அரிப்பை தடுத்து மண்ணின் வளத்தை மேம்படுத்துகிறது உயிர்வேலியானது கால்நடைகளிடமிருந்து பயிர்களை பாதுகாக்கின்றது உயர்வேலியின் நேரடி பயன்பாடுகள் இருப்பினும் மறைமுக பயன்பாடுகள் அதிக அளவில் இருக்கின்றன உயர்வேலி உபயோகிப்போம் பயிர்களை உயிருடன் காப்போம் இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள் என்ன கையல் இவங்க சொன்ன விவரங்களை கேட்டியா நல்லா கேட்டுக்கிட்ட மருதாணி எல்லா விவரங்களையும் ரொம்ப தெளிவா நமக்கு புரியும்படி எடுத்து சொன்னாங்க ஆமா கையல் இனி இவங்க சொன்ன தகவல்களை நாம முறைப்படி கடைபிடிச்சு கால்நடை வளர்ப்புல நல்ல முன்னேற்றத்தை அடையணும் நிச்சயமா மருதாணி அப்போ நாம புறப்படுவோமா இதுக்கான வேலைகளை நாளைக்கே நாம ஆரம்பிப்போம் சரி கையல் அப்ப நான் புறப்படுறேன் உங்க அண்ணன் இந்நேரம் வந்திருப்பாரு நான் போய் சமையல் வேலைகளை ஆரம்பிக்கிறேன் சரி புள்ள தொகுப்பில் உதவி டி दुर्गा கண்மணி பொல்லல் மணியை வளர்த்திடவே நாளும் கரத்uraiக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம் அமைப்பு எஸ் முருகேசன் உண்ணும் பொருளத்தனையும் விளைத்திடுவோம் நித்தம் முழை பால் இல மகளை வணங்கிடுவோம்